நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். மாத பலன் விஸ்வாவசு வருஷம் வைகாசி மாதம் பதினஞ்சு ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து பதினாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம். இந்த மாதத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோம்னா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் புதன், இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் சூரியன், மூன்றாவது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் குரு பகவான் மாறிட்டார். அடுத்தது செவ்வாய் கடகத்தில் இருக்கார், நீச்சப்பட்டு போய் செவ்வாய் இருக்கார். கேது அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடிய சிம்மத்திலும், ராகு சனி காலபுருஷ தத்துவத்தின் பதினொன்றாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கும்பத்திலையும், மீனத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று போயும் இருக்கிறது இந்த மாதத்தினுடைய விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா எல்லா கிரகங்களும் ராகு கேத்துக்குள்ளே அடப்பட்டு போகிறது. இது வந்து ஒரு பெரிய விஷயத்தை நம்ம முக்கியமாக பார்க்கணும். ஒன்று. ரெண்டாவது விஷயம் பார்த்தேனால் கிரக மாலிகா யோகம்னு சொல்லக்கூடியது மாலை மாதிரி எல்லா கட்டங்களிலும், அதாவது கும்பத்திலிருந்து சிம்மம் வரலும் ஆறு கட்டங்களில், அதாவது ஏழு கட்டங்களில் பார்த்தீங்களே ஆனால் உங்களுக்கு கிரகங்கள் சுத் இருக்குது. சுற்றி சந்திரனை நம்ம எடுக்காமையே வந்து எல்லா கிரகங்களும் இருக்குது, மாத கிரகங்கள் வருட கிரகங்கள்லாம் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். இப்போ இந்த மாதத்தினுடைய பலன்கள் என்னன்றதையும் பார்க்கலாம். இந்த மாதத்தில் வரக்கூடிய கோள் மாற்றங்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றத பார்ப்போம். இந்த மாதத்தில் பார்த்தீங்களேயானால் புதன், அதாவது மாத கிரகத்தில் பார்த்தோம்னா புதன் வந்து அடுத்த நாளே பதினாறாம் தேதியே பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கே வந்து மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போயிடுறார். அதை தவிர வந்து இந்த மாத கடைசி அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு middle of the Tamil month ரெண்டாம் மா ரெண்டாம் தேதி ஆறாம் மாதத்தன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போயிடுறார் புதன், ஆட்சி பெற்று போகிறார். சுக்கிரன் இந்த மாதத்தில் மாற்றம் இருக்குது. சுக்கிரன் வந்து ஒரு பதினஞ்சு தேதி, அதாவது முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி பார்த்தோன்னா சுக்கிரன் மீனத்தில் உச்சம் பெற்ற சுக்கிரன் வந்து மேஷத்துக்கு மாறுறார். செவ்வாய் நீச்சத்தில் இருக்கார். இந்த மாதத்தினுடைய கடைசியில், அதாவது கிட்டத்தட்ட வந்து எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஒரு ஒரு வாரம் முன்னாடி கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார், கேதுவோடு சம்மந்தப்படுறார். இதுதான் இந்த மாதத்தினுடைய மாற்றங்கள். இந்த மாதத்தில் வரக்கூடிய விசேஷமான நாட்கள்னு பார்த்தோம்னா இந்த மாதத்தில் வைகாசி அமாவாசை ஒரு நல்ல ஏற்றமான தினம். முன்னோர்களுக்கு திதி கொடுக்க வேண்டிய தினம், முன்னோர்களை பற்றி நினைக்க வேண்டிய தினம். வேறு எந்த ஒரு விஷயத்தையும் இந்த காலகட்டத்தில் எடுப்பது சரியல்ல. புதிய விஷயங்கள் ஏதாவது எடுக்கணும்னா இந்த காலகட்டம் சரி கிடையாது. அமாவாசை தாண்டி தான் எடுக்கணும்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில், அதாவது இருபத்தி ஏழு அஞ்சு அன்றைக்கி அமாவாசை வருது. இருபத்தி எட்டு அஞ்சு அப்படின்னு பார்க்கும்பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அக்னி நட்சத்திரம் நிவர்த்தி வருது. இந்த இருபத்தி ஆறு நாட்கள் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் வந்து முகூர்த்தங்கள்லாம் வைக்கிறதில்ல, சுப முகூர்த்தங்கள்லாம் பொதுவாகவே வைக்கிறதில்ல. வாஸ்து நாள் வருது. வாஸ்து நாள், வாஸ்து கண் விழிக்கும் நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த காலகட்டத்தில் வருது. அது வந்து நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்றைக்கி வருது. ஒம்பது அஞ்சிலிருந்து பத்து முப்பத்தி அஞ்சு, ஒரு மணி நேரம் முப்பது நிமிஷம் தொண்ணூறு நிமிஷம். பொதுவாகவே வாஸ்து கண் விழிக்கும் வேளையில் பார்த்தாலேயானால் அஞ்சு விதமாக பிரிச்சுக்கிறோம். அதில் பார்த்தாலேயானால் வாஸ்து புருஷன் கண் விழித்து காலை கடன்கள் செய்ய முடிக்கும் நாள், அதற்கு பிறகு அவர் வந்து ஸ்நானம் பண்ணக்கூடிய டைம், அதுக்கப்புறம் குளிக்கிற டைம், அவர் போஜனம் பண்ணக்கூடிய டைம், அதுக்கப்புறம் வந்து தாம்பூலம் தரிக்கக்கூடிய நேரம். இது எல்லாமே பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சுடுறோம். அதில் வந்து கடைசியில் இந்த பத்து முப்பத்தி அஞ்சுலேருந்து மைனஸ் ப ஒரு முப்பத்தி ஆறு நிமிஷம் பார்த்தாலேயானால் ஒம்பது ஐம்பத்தி ஒம்போதுலேருந்து பத்து முப்பத்தி அஞ்சு வரலும் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வாஸ்து, அதாவது தாம்பூலம் தரிக்கும் நேரமும் சாப்பிடும் நேரத்திலையும் இந்த வாஸ்து ஏதாவது ஒரு புதிய வீடு கட்டணும், கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும், பெருசாக வாசக்கால் வைக்கணும், அதை தவிர நிலம் பதிவு பண்ணணும், இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணீர்களேயானால் கண்டிப்பாக உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். அந்த ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிற ப்ராஜெக்ட் நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எந்த தோஷமும் இல்லாத காலம் அந்த வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் காலம். ஒரு வருஷத்துக்கு பார்த்தால்னா எட்டு ஒம்பது இருந்தால் அவர் வாஸ்து புருஷன் கண் விழிப்பார். அது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அந்த மாதம் பார்த்தால்னா வைகாசி விசாகம் பௌர்ணமி யோகம்னே பெரிய விசேஷம். முருகப்பெருமான் பிறந்த நாளாக சொல்லக்கூடியது வைகாசி விசாகம். அன்னைக்கு முருகன் போய் சேவிச்சுட்டு வர்றது பெரிய விசேஷத்தை கொடுக்கும். சரி, இப்போ வந்து மேஷம் முதல் மீனம் வரை இந்த மாதத்தில் எப்படி இருக்குது ஒரு ஒரு ராசிக்காரர்களுக்கும் அப்படின்றத பார்க்கலாம். மகரம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான். சனி உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடத்துல சனி ராகு ரெண்டு பேருமே இருக்கார். என்ன ஒரு பெரிய விஷயம், குருவினுடைய பார்வை இருக்குது. அது ஒரு பெரிய ஏற்றம். இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அதாவது வேலை மாற்றங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா தனஸ்தானத்தை தனகாரகன் பார்க்கிறார். நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். குடும்பத்தில் சிறு சிறு சச்சரவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ராசிக்கு மூணாம் இடத்துல சுக்கிரன், அதாவது அஞ்சாம் அதிபதி அஞ்சுக்கு பதினொன்றில் இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் மூணாம் இடத்துல சுக்கிரன் இருக்கார் அப்படின்னும் பொழுது கண்டிப்பாக எடுத்த முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இது ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும். அதற்கு பிறகு வந்து சுக்கிரன் நாலாம் இடத்துக்கு போகிறார். அதை தவிர பார்த்தோம்னா சம சப்தமத்தில் செவ்வாய் நீச்சப்பட்டிருந்தால் அவர் வந்து எட்டாம் இடத்துல மறைய போகிறார். அதாவது எட்டாம் இடத்துல போய் இருக்கக்கூடிய காலகட்டம் திடீர்னு வந்து உங்களுக்கு பொருள் வர வரும். அதுவும் வந்து வீடு மனை அந்த மாதிரியான விஷயங்கள், தாயினுடைய சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த மாதத்தில் உண்டு. பொதுவாகவே மாத பலன் அப்படின்னு சொல்லும் பொழுது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை வச்சு தான் சொல்லுவோம்.
இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சூரியன் வந்து உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கார். அவர் வந்து எட்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால அரசு மூலியமாக சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு. அதுவும் வந்து அட்வொகேட்ஸு, இவர் நீதிபதி இந்த மாதிரியான பொசிஷனில் இருக்கிறவா, மேஜிஸ்ட்ரேட் இந்த மாதிரியான பொசிஷனில் இருக்கிறவா அவளுக்கெல்லாம் ஏற்றமான காலம். அதை தவிர வந்து இந்த யூனிஃபார்ம் சர்வீசஸ்ஸு, போலீஸு இவாளுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலம். இரும்பு சம்பந்தமான, கருப்பு ச இது சம்பந்தமான, கரி சம்பந்தமான விஷயங்களில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துல வந்து சூரியன் இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த காலகட்டத்தில் புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு நாலு அஞ்சு ஆறுன்ற மூணு இடத்துக்கு போகிறார். அதாவது பார்த்தீங்களேனால் நாலாம் இடத்துல இருக்கும் பொழுது ஆறாம் அதிபதி ஆறுக்கு பதினொன்றில் இருக்கும்போது புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்பும், படிக்கக்கூடிய மாணவர்கள் போட்டியில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக இருக்கும். தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மகர ராசிக்காரர்களுக்கு உடல்நிலையில் ஏற்றம் இருக்கும், பண வரவு அதிகமாக இருக்கும், போட்டி தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு உண்டு, வெளியூர் வெளிமாநிலம் சென்று வரக்கூடிய வாய்ப்பு உண்டு, பிஆர் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு, தன வருமானம் அதிகமாக இருக்கும், குடும்பத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கு இருந்து கொண்டே இருக்கும். ராசிக்கு தாயின் உடல்நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும், தாயினுடைய சொத்துக்கள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு, புதிய வீடு மனை கட்டக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக இருக்கும். அது தவிர படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தைகள் மூலியமாக பெருமை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தேன்னா உங்களுக்கு கண்டிப்பாக சந்திராஷ்டம காலம் அது வந்து ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அது வரலும் வந்து சந்திராஷ்டம காலம் அமையிறது. அதாவது நாலாம் தேதி கார்த்தால வரலும் அமையிறது. இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒரு வேளை இப்போ பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய பால் ஒரு அரை டம்ளர் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போகிறது உங்களுக்கு நல்ல ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அது தவிர பார்த்தாலேயானால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. காலபைரவர் கண்டிப்பாக வணங்குறதின் மூலியமாக, அதாவது நார்த் ஈஸ்ட் சைடில் வடகிழக்கில் இருப்பார் அவர், அவரை வணங்குறதின் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றம் மாற்றம் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக வரும். கும்பம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி. சனி உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறார்.
மென்டல் ஸ்ட்ரெஸ் இவ்வளோ நாளாக இருந்தது, இப்போ கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா குருவின் பார்வை நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். இருந்தாலும் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு அதிகமான உழைப்பை செய்ய வேண்டிய கட்டாயமாக இருக்கும். எல்லா விஷயத்திலும், அதுவும் ராகு வேற கூட இருக்கிறதுனால எல்லா விஷயத்தையும் தான் செய்ய வேணுன்ற ஒரு வேகத்தில் ஓடுவாங்க. உடல் உழைப்பு அதிகமாகும். எது எடுத்தாலும் தன்னால் செய்ய முடியும் என்ற அப அபரிமிதமான அதீதமான நம்பிக்கை இருக்கும். உங்களுடைய விஷுவலைசேஷனும் ரொம்ப அதிகமாக இருக்கும். குரு பார்வை இருக்கிறதுனால எல்லா விஷயத்தையும் நீங்கள் அச்சீவ் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கிறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. எல்லா விதத்திலையும் பணம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இனிமையாக பேசக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர வந்து குடும்பத்தில் நல்ல சந்தோஷம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் எதிர்பாலினத்தவர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்ஸு ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா அஞ்சாம் இடத்திலே புத்திர காரகன் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் பொதுவாகவே மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இந்த நான்கு கிரகத்தினுடைய மாற்றத்தை வச்சு சொல்லுவோம். இந்த மாதத்தில் புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு மூணு நாலு அஞ்சு இந்த மூணு இடத்துக்கும் போகிறார். இந்த கா இது மேலே வந்து பார்த்தாலும்னா அஞ்சாம் அதிபதியும் அஞ்சாம் இடத்துல ஆட்சி பெற்று குரு புத்திர காரகனும் புத்திர ஸ்தானத்திலேயே போயிருந்து புத்திர ஸ்தானாதிபதியோடையே சேர்ந்து இருக்கிறது. கண்டிப்பாக இவ்வளவு நாளாக குழந்தை பிராப்தி இல்லாமல் கஷ்டப்படுறவாளுக்கு நிச்சயமாக குழந்தை பிராப்தி வந்து ஏற்படக்கூடிய வாய்ப்பு மிகவும் அதிகமாக இருக்குது. அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு கும்பராசிக்காரர்களுக்கு நாலு ஒம்போதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கேந்திர கோணத்தின் அதிபதியான சனி, அதாவது சுக்கிரன் உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறவர். அவர் வந்து உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கிறதுனால எந்த விஷயத்திலையும் வெற்றி பெறக்கூடிய, பேச்சினால் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி இருக்கும். அதோட மூணாம் இடத்துக்கு போகும்போது ஆண் மலட்டுத்தன்மை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் செவ்வாய் ஆறாம் இடத்துல போய் நீச்சமாறார். இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து எதிர் அதாவது போட்டி கீட்டி ஏதாவது இருந்ததுன்னா கொஞ்சம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. முயற்சிகள்லாம் வந்து சிறிதளவு கொஞ்சம் பின்னடைவை தங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த கும்பராசிக்காரர்களுக்கு நல்ல ஏற்றமான காலம், குழந்தை பிராப்தி நிச்சயமாக உண்டு. அது தவிர பார்த்தோம்னா உங்களுடைய உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்பு, தீர்க்கமான சிந்தனை இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மூலியமாக பண வரவு அதீதமாக இருக்கும். முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சி ஸ்தானத்தில் மூன்றாம் இடத்தில் வந்து சுக்கிரன் இருக்கும் பொழுது, அதாவது ஆண் மலட்டுத்தன்மை நீங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். அது தவிர வந்து பார்த்தாலேனால் இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு போ அதாவது போட்டித் தேர்வில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர உங் அதை எதிர்பாலினத்தவரோடு ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. ஏழாம் இடத்துல கேது பகவான். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லாம் கொஞ்சம் இன்வெஸ்ட்மெண்ட்டை கம்மியாக போடுறது நல்லது. முயற்சிகள் நல்லா இருக்கும்னு சொன்னோம். இருந்தாலும் சந்திராஷ்டம காலகட்டம் அப்படின்னு சொல்லக்கூடியது நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சிலிருந்து ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் உண்டான காலகட்டம் சந்திராஷ்டம காலகட்டம். இந்த காலகட்டத்தில் புதிய முயற்சி வேண்டாம். வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம். அருகில் இருக்கக்கூடிய இந்த இதில் பிள்ளையார் கோவிலுக்கு போயிட்டு உங்களால் முடிஞ்சதுன்னா ஒரு அஞ்சு குடம் தண்ணி வந்து வாங்கி கொடுத்துட்டு போங்க. சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். இந்த மாதம் வந்து நீங்கள் பிரத்யங்கரா தேவியை போய் வழிபடுங்க. பிரத்யங்கரா தேவியை வழிபடுறதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் உங்கள் மீது இருக்கக்கூடிய திருஷ்டிகளும் போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக உண்டு. மீனம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி இந்த மூணு நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி குரு ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு ஏழரை சனி நடக்கிறது. பன்னெண்டாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கா. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். வரவை விட செலவுகள் அதிகம். உங்களுடைய வேலையில் மாற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. அதை தவிர பார்த்தாலேயானால் உங்களுக்கு ராசியிலேயே வந்து சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கிறது ரொம்ப பெரிய விசேஷம். இதன் மூலியமாக முயற்சிகள் வெற்றி பெறும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். திடீர் பணவரவுகள் வரும். உங்களுடைய பேச்சில் நல்ல ஒரு நெளிவு சுழிவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு. பொதுவாகவே பார்த்தோம்னா இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரனுடைய மாற்றங்களை வச்சு தான் இந்த மாத கிரகங்களை பற்றி சொல்லுவோம், மாத பலன்களை சொல்லுவோம். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் உங்களுடைய ராசியில் சுக்கிரன் இருக்கார், பதினஞ்சு நாள் இருக்கார். அதற்கு பிறகு ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். இதன் மூலியமாக பேச்சில் நல்ல கனி நல்ல கவனமும் கனித்துவமும் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது தவிர உங்களுடைய அதாவது இந்த மீனராசிக்காரர்கள், அதுவும் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, நகாசு வேலைகள், கோல்டு இது பண்ணுறவங்க, அதாவது இந்த ஒர்க்கெல்லாம் பண்ணுறவங்க, கோல்டில் வந்து ஆசாரிகள், தங்க ஆசாரிகள், இந்த மாதிரியான வேலை செய்பவர்கள், பேங்கிங் சிஸ்டமில் இருக்கிறவா, அதை தவிர வந்து இந்த இதில் வந்து அதாவது எஜுகேஷன் ஆப் விற்கிறவங்க, ப்ரொஃபஸர்ஸு, இவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். அது தவிர அவங்களுக்கு வந்து திடீர் பணவரவு வரக்கூடிய, மறைந்திருந்த இடத்துலேருந்து பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ராசிக்கு அஞ்சாம் இடத்துல செவ்வாய் நீச்சம், குடும்பாதிபதி அஞ்சாம் இடத்துல நீச்சம் பெற்ற குழந்தைகள் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல நீச்சம் பெறதுனால ஒரு சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். மூணாம் இடத்துல சூரியன் இருக்கிறதுனால இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உங்களுடைய முயற்சிகள் கவர்மெண்ட் வேலைக்காக இருந்ததுன்னா கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. அரசியல் சம்பந்தமான விஷயங்களில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். மொத்தத்தில் பார்த்தாலேயானால் இந்த மீனராசிக்காரர்களுக்கு உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும். ஏன்னா சுக்கிரன் இருக்கிறதுனால அவர் ஒரு சுபரன்றதுனால நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். இருந்தாலும் ஏழரை சனி இருக்கிறதுனால சிறு சிறு செலவுகள், உடல்நல மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு, வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்பு, அது தவிர தேவையற்ற செலவுகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவாளுக்கு ஷார்ட் ட்ரிப் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலை நிமித்தமாக வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இப்போ இதில் குடும்பத்தில் வந்து சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு புதன் மூணு நா ரெண்டு மூணு நாலு மூன்று இடத்துக்கு போகிறதுனால கண்டிப்பாக சிறு சிறு தொல்லைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய ப அதாவது கடன் வாங்குறத கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. போட்டியிலலாம் வந்து கொஞ்சம் ஈடுபடாமல் இருக்கிறது, பொறுமையாக இருக்கிறது ரொம்பவுமே நல்லது. ஆறாம் இடத்துல கேது இருக்கிறதுனால தேவையில்லாமல் போய் போட்டி போட போவீங்க. அது வந்து அந்த அளவு ஏற்றத்தை கொடுக்காது. பொறுமையாக இருக்கிறது நல்லது. ராசிக்கு பார்த்தாலேயானால் பன்னெண்டாம் இடத்துல சனியும் ராகுவும் இருக்கார். அதனால் வந்து உங்களுடைய மன கிளேசங்கள், அலைச்சல்கள், தூக்கமின்மை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகும். குருவின் பார்வை இருந்தாலும் ஏழரை சனின்றதுனால அதனுடைய வேலையை நிச்சயமாக காட்டும். மூன்றாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் இளைய சகோதரர்களோட சிறு சிறு இன்னல்களை ஏற்படுத்தும். இருந்தாலும் உங்களுடைய முயற்சிகளில் வெற்றி காணக்கூடிய காலகட்டமாக அமையும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டம காலமும் வரும். அதாவது மூணாம் இடத்துல முயற்சி ஸ்தானங்களில் வந்து பிரச்சனைகள் வரக்கூடிய காலம், சந்திரன் எட்டாம் இடத்துல மறையக்கூடிய காலம், மனோகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம். அது வந்து பார்த்தேலையானால் ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து ஒம்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திரன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சி வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒரு வேளை பண்ண வேண்டி இருந்ததே ஆனால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம்னு சொல்லக்கூடிய அரிசி இல்லைன்னா நெல், அதாவது பச்சரிசி இல்லைன்னா நெல் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவிலில் தானமாக கொடுங்க உங்களால் முடிஞ்சது. அதன் மூலியமாக உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். இந்த மாதம் வந்து நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய இந்த இது அதாவது இந்த குரு பகவானை போய் வழிபட்டு வாங்கும். அதாவது மா இந்த மாதத்தில் அந்த பௌர்ணமி அன்னைக்கு, அதுவும் வைகாசி பௌர்ணமி அன்னைக்கு கண்டிப்பாக விசாக நட்சத்திரம் வேறு, முருகப்பெருமானை வணங்குறதும் குரு பகவானை வணங்குறதும் நல்ல ஒரு ஏற்றத்தை நிச்சயமாக மாற்றத்தை கொடுக்கும். இந்த நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு நெய்யில் விளக்கு மூணு விளக்கு போடுங்கோ. இந்த பஞ்சு திரியில் மூணு விளக்கு போட்டுன்னு வாங்க. உங்களுக்கு வரக்கூடிய வந்த எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்து நிச்சயமான விடிவுகள் கண்டிப்பாக வரும்.